ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து எண்ட் வரையும் கமல் ஒரு துளி கூட நம்ம மனசில் ஓட்டல. அதே மாதிரி சிம்பு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வந்து போகிறாரு, நமக்கு ஒரு துளியும் மனசில் ஓட்டல. ஜியோ ஜார்ஜும் உண்மையிலேயே அடியாலா போட்டு அவரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் வந்து போகிறாரு, ஒரு துளியும் ஓட்டல. நாசரும் வில்லன் தர மாட்டா, அது வேஸ்ட்டாக இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் ஹிந்தி வில்லன் ரெண்டு பேர் வரானுங்க, அவங்களும் வேஸ்ட்டாக இருக்கானுங்க. அபிராமியும் வராங்க, ஏதோ ஒரு கிஸ் அடிச்சுட்டு போகிறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு அவங்க. த்ரிஷா வராங்க, த்ரிஷா கட்டி பிடிச்சி ஐயோ ஆவுன்னு ஒரு கிஸ் அடிக்க தோன்றாரு, அது கன்னத்துலலாம் அடிக்கிறாரு, அது த்ரிஷா கதை முடிஞ்சு போகுது. மற்றபடி இந்த படத்தில் வந்து தக்லைஃப் படம் வந்து குண்டர்கள் வாசை குண்டாசு வாழ்க்கைன்னா, ஆனால் இந்த படம் உண்மையிலே இந்த போய் மாற்றம் தான் குண்டாசா மாட்டிக்கிட்டு தவிச்சு சின்ன பின்னமாயி தப்பிச்சு ஓடி வருவான்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேனே, இந்த படம் ஒரு நல்ல படமாக ஒரு 4 சீன் யோசித்து மணிரத்னனுக்கு முடியலனா கூட 4 அஸ்டனுங்களை வச்சு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து இன்றைக்கி இருக்கிற ரசிகர்கள் கூட்டத்துக்கு இந்த படம் வேறு எந்த படமும் இல்லாமல் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டு அடிச்சிருக்கோம். ஆனால் இவங்க ரைட்டிங்கில் ஒரு துளியும் யோசிக்காமல், ஸ்க்ரீன் ப்ளேயில் ஒரு துளியும் யோசிக்காமல், சீன் பண்ணுறதுல ஒரு துளி.